வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எண்பத்தெட்டு பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தி எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து நம்ம மார்க்கெட் ஒரு வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. அதே மாதிரி தான் எண்ட் ஆஃப் the டேலையும் வீக்கான க்ளோசிங்கை கொடுத்து நம்ம மார்க்கெட் கம்ப்ளீட் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் பெரிய ஒரு செல் ஆஃப் இல்லை. பட் இருந்தாலும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட இருந்தது. அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி கரெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் தொடருமா அப்படிங்கிறது எஃப்ஐஐஸ் கையில் தான் இருக்குது. ஏன்னா இந்த நவம்பர் மாதம் ஆரம்பத்திலிருந்தே எஃப்ஐஐஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் விற்றுட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு டேயில் மூவாயிரத்தி இரநூறு கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க எஃப்ஐஐஸ். பட் டிஐஎஸ் ஒரு ஐயாயிரத்தி இரநூறு கோடி வந்து பணத்தை நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே இறக்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் எஃப்ஐஎஸ் அகெயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகப்படி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய மாமூலான ஒரு செல்லிங்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் நம்ம மார்க்கெட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஒரு ப்ரெஷர் ஏற்படும். ஸோ கவலைப்பட வேண்டாம், இறங்குற இடத்துல தான் நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வெயிட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் நமக்கும் வந்து ஏற்படும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா, ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் பார்த்திங்கன்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி இயங்கக்கூடிய மார்க்கெட் இல்லை. ஸோ இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி ப்ளே பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு வருடம் ஒரு கால அளவுக்கு அளவில் தான் பங்குகளை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இது தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். இடப்பட்ட டைமில் அதில் செல்லிங் ப்ரெஷர் வரலாம். இது வந்து முன்னாடியே நான் எதிர்பார்த்த ஒன்று தான். அதனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் இல்லை. அதே மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே தான் வந்து பண்ணுறேன். மேபி இடையில வந்து நீங்கள் சில வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் என்ன ஒரு இதில் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத உங்களால் யூகிக்க முடியாது. ஸோ திரும்பி நம்ம கேட்டோம்னா திரும்பி அதே பேசுகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளோட, அதாவது என்னுடைய மைண்ட் செட் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக வந்து புரியறதுக்கு வரும். ஸோ என்னோடய பிளான் இதுதான் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் கூட ஒரு ஒரு விஷயத்தை வந்து இல்லை நீங்கள் கூட ஒரு பிளானை வந்து ரெடி பண்ணலாம். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இந்த பங்குகள் பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருந்தாலும் கூட ஸோ இந்த நல்லா கரெக்டாகிட்டு இருக்கக்கூடிய பங்குகள் நமக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பங்குகள் பக்கம்தான் நம்மளும் போய் உட்காரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ஒவ்வொரு பங்கும் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சரிவை கொடுக்கும்போது அந்த பங்கில் அதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஸோ அப்போ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வரும். பட் அந்த பங்கு அகெயின் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துச்சுன்னா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டவர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் இருக்கவே மாட்டாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுவாங்க. பட் கீழே இறங்கும்போது அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து கடினமான செயல். அதனால தான் இப்போ நான் அதெல்லாம் வந்து பண்ணுறது இல்லை. ஸோ நான் பண்ணுறது இந்த இடத்துல சிம்பிளாக வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஸோ நான் வந்து உங்களை வந்து சம்மதிக்க வச்சு எனக்கு அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. சொல்லப்போனால் அது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சுமை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இப்போ நம்ம அந்த மாதிரியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை. ஸோ நான் பண்ணுறது பாருங்கள், லாபமோ நஷ்டமோ அது என்னோடவே வந்து போகட்டும். அது உங்களுக்கு ஒரு ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி தான் வந்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் வந்து நான் சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். பல நண்பர்களும் அதுதான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சில ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பங்குகள் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண பங்குகள் பற்றி நம்ம ஸோ அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்க போகிறது ஏஷியன் பெயிண்ட்டு ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது ஏஷியன் பெயிண்ட்டுக்கு வந்த அப்டேட் இல்லை. ஸோ பிர்லா ஓப்பஸ் கிட்டேருந்து வந்த அப்டேட்டு. ஸோ பிர்லா ஓப்பஸோட சிஇஓ பார்த்திங்கன்னா ரிசைன் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி கேட்டதுமே ஏஷியன் பெயிண்ட் பார்த்திங்கன்னா துள்ளி குதிச்சு நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து இன்றைக்கி டெய்ல கொடுத்துருக்கு. ஸோ இர ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட பார்த்திங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்ட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இந்த பிர்லா ஓப்பஸ் வச்சே பார்த்திங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டோட மூவ்மெண்ட்டை வந்து மார்க்கெட் இப்போ தீர்மானிச்சிட்ருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவசியமே இல்லாத ஒன்று. ஸோ ஏதோ ஒரு காரணம் வேணும் ஏற்றி இறக்குறதுக்கு. ஸோ அதுதான் இந்த பிர்லா ஒப்பஸாக வந்து இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ஏஷியன் பெயிண்டில் ஒரு ஏற்ற இறக்கம் நடந்துகிட்ருக்கு. ஸோ லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு கீழே போச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு போயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்நூறில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் அக்யூமுலேட் பண்ணேன். ஸோ இருக்கிறதுலே பாட்டம் ப்ரைஸில் தான் நான் வாங்கினேன் அப்படின்ட்டு எந்த ஒரு கிளைமும் வந்து நான் வைக்க மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன லெவலில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், இந்த லெவலில் நான் ஃபோக்கஸ் பண்ணேன், அண்ட் லாஸ்ட் எந்த லெவலில் ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படிங்கிறத ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பங்கு இப்போது ப்ராஃபிட்டபிளுக்கு வந்துருச்சு. கமெண்ட் செக்ஷன்லேயே பல நண்பர்கள் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ போட்டிருந்தாங்க, அதையும் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ டெஃபினட்டாக வந்து வந்திருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் ரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூறில் வாங்கி average பண்ணாமல் இருந்திருந்தால் கூட பத்து பர்சன்ட் நஷ்டம் கூட இந்த ஏஷியன் பெயிண்டில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்காது. பட் இந்த பிர்லா ஓப்பஸ் மட்டும் இந்த சிஇஓ போகிறது மட்டுமே ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னொரு ஒரு நியூஸ் என்னென்னா, கடந்த ஒரு ஏழு மாதங்களாக பெரிய ஒரு க்ரோத்து பார்த்திங்கன்னா பிர்லா ஓப்பஸில் ஏற்படலை அப்படின்ட்டு நுவாமா தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இந்த ஏஷியன் பெயிண்ட் அண்ட் பிர்லா ஓப்பஸை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாட்களுக்கு பிர்லா ஓப்பஸ் இந்த டிஸ்கவுண்ட் கேமில் விளையாட முடியாது. ஸோ ரொம்ப நாட்களுக்கு பணத்தை கரியாக்க முடியாது. ஸோ இவங்களும் ஆக்சுவல் பிஸ்னஸ் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆகும். ஸோ ஏஷியன் பெயிண்ட் அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு நிறுவனம், லார்ஜ் கேப் நிறுவனம். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து நான் இதை ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஹோல்டு பண்ணுவேன். மேபி இந்த பங்கு நான் நினச்சதுக்கு மாறாக ஏதாச்சும் ஒரு பெரிய டவுன்ஃபாலை கொடுக்குது, இல்லை ஃபண்டமெண்டலாக ஒரு பெரிய மாற்றம் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் பெரிய நஷ்டம் இருந்தாலும் அந்த நஷ்டத்தை புக் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நான் இது பண்ணது தவறு அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா முடிவுகளும் சரியாக அமையாது, அதையும் இந்த இடத்துல நான் வெளிப்படையாக உங்க கூட நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு Zydus லைஃப் சயின்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு.
ஸோ Zydus life சயின்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. இன்றைக்கி டேயில் Zydus பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. ரீசன் அப்படின்னு பார்த்தா பெருசாக எந்த ஒரு ரீசனும் இல்லை, நல்ல ரிசல்ட்டை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் பார்க்கும்போதும் நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட இந்த நிறுவனம் ஏன் விழுந்துச்சு அப்படின்னு தெரில. பட் இன்னைக்கு சில ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாமே ஒரு இறக்கத்தை தான் வந்து சந்தி சந்திச்சிருக்கு. ஸோ நம்ம ஆஃப்டர்நூன் ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட்டை பார்த்தோம். ஸோ அவங்களுடைய யூஎஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்ட் வந்து உயர்ந்தது. பட் இந்த ஜைடஸோட யூஎஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. ஓவராலாக இவங்களுடைய ரெவன்யூவில் நாற்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து தான் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி ஸோ ரெவன்யூவாக வந்து அமெரிக்கா மார்க்கெட்லேருந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க Zydus. So இந்த ப்ராஃபிட் வருவதற்கான மெயின் ரீசனும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஃபாரெக்ஸ் எக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக தான் வந்திருக்கு அப்படின்ட்டு ஜைடஸும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மெயின் ரீசன் ப்ராஃபிட் வந்து இந்த காலாண்டில் உயர்வதற்கு. இல்லைன்னா இதுவும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு நார்மலான ஒரு குவார்ட்டராக தான் ஜைடஸ்க்கு அமைஞ்சிருக்கும். இந்தியா பிஸ்னஸ் பார்க்கும்போது எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து இந்தியா பிஸ்னஸ்லேருந்து Zydus வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இப்போ அனலிஸ்டெல்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ரெவ்லிமிட் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கும், இதனால் ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து ஜைடஸ்க்கு டிக்ளைன் ஆகும்னு எதிர்பார்த்தாங்களாமா. ஆனால் ஒரு டயபெட்டிஸ் ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ஜைடஸோட சேல்ஸை உயர்த்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது Zydus தரப்புல இருந்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபண்ட் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா இதே ஒரு ரிப்போர்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபார்மா கம்பெனிஸ்க்கு சில கம்பெனிஸ் இருக்குது. உதாரணத்துக்கு natco. ஸோ பெரிய அளவுக்கான வருமானம் பார்த்தீங்கன்னா ரெவ்லிமிட்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. நாளைக்கு ரெவ்லிமிட்டோட சேல்ஸு ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு வேறு ஏதாச்சும் பெரிய ஒரு போர்ட்ஃபோலியோ அவங்க கையில் இருக்கான்னு கேட்டால் போர்ட்ஃபோலியோ இல்லை. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சே போயிட்டு இது வந்து ஏறும் ஏறும் அப்படின்ட்டு வாங்கணும்னா ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் வந்து பண்ண முடியாது, கஷ்டத்தில் மாற்றுறதை தவிர வேறு வழியே இல்லை. ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இவங்கெல்லாம் முன்னே இருந்தே நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோவை வந்து கட்டமைச்சிருக்காங்க. அதனால் பெரிய ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு பர்ஃபார்மன்ஸாக நிறுவனங்கள் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது அந்த நிறுவனத்துக்கிட்ட இல்லை. ஸோ அந்த மாதிரி சைக்கிளிக்கல் ஸ்டாக்கை எப்போ வந்து நம்ம கையாளணுமோ, கரெக்டாக கையாளணுமோ அந்த டைமில் கையாண்டால் மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ இந்த ஜைடஸாக இருக்கட்டும், நாட்கோவாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் நமக்கு டுவெண்ட்டி டூலெல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்தது. பட் இப்போ பார்க்கும்போது ஏறி இருக்குது. ஸோ Zydus எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ட் ஆச்சுன்னா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, நான் இந்த ரேஞ்ச் அப்படின்னு நினைக்கிற ரேஞ்ச் ஒரு அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு கீழே வந்ததுன்னா ஸோ திரும்ப வந்து அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி நான் யோசிப்பேன். ஏன்னா இது என்கிட்ட ஒரு முந்நூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ஆவரேஜ் ப்ரைஸில் இந்த Zydus என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் திரும்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லெவல்னால் நான் வந்து அந்த லெவலில் தான் வந்து இது பண்ணுவேன், ஸோ சூஸ் பண்ணுவேன். ஓகே, ஸோ இது ஜைடஸோட அப்டேட். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. லாபம் பதினெட்டு சதவீதம் உயர்ந்து அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. ஸோ இது போன வருஷம் இதே குவார்ட்டரில் ஐநூற்றி நாற்பத்தாறு கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட நூறு கோடி கிட்டே அவங்களுடைய லாபம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸை பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் கொடுத்துருந்தாலும் கூட ஸோ இவங்களுடைய வேல்யூவேஷன் ரொம்பவே வந்து ஓவராக இருக்குது.
இந்த மாதிரி ஓவர் வேல்யூட் பங்குகளில் கை வைக்கிறது ரொம்பவே வந்து ஒரு தேவையில்லாத செயல், க ஒரு நம்மளே போய் மாற்றக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பிரிட்டானியா கிட்டேருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சாமானியன் சாமானியர்கள் எல்லாமே இப்போது காசு வந்துருச்சு போல், பிரிட்டானியா பிஸ்கெட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க போல். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா போன காலாண்டில் சாமானியர்கள் கிட்டெல்லாம் காசு இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் சாமானியர்களும் அதிகப்படியான ஒரு லாபத்தை பண்ணி பிஸ்கெட்டாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல். லாபம் வந்து நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போது வெறும் ஃபோர் பர்சன்ட் தான். மார்ஜின் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இந்த பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ நல்ல ரிசல்ட்டை பிரிட்டானியா இந்த காலாண்டில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆறாயிரம் ரூபா கிட்ட இந்த பிரிட்டானியா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வேல்யூவேஷனும் கொஞ்சம் அதிகம் தான். அதனால் இது பக்கமெல்லாம் நம்ம இப்போதைக்கு போக வேண்டாம். ஸோ நமக்கு எந்த இடத்துல ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்பட்டு ஒரு நல்ல அட்ராக்டிவான ஒரு இடத்துல இருக்கோ, எந்த இடம் வந்து சேஃபாக இருக்கோ அந்த இடத்த நோக்கி போகிறது சரியாக இருக்கும். அடுத்தது எல்ஐசியோட ரிசல்ட் வந்திருக்கு. பத்தாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் உங்களுடைய ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. பட் இன்னும் வந்து கொஞ்சம் செக் பண்ணணும். ஸோ எல்ஐசியோட ப்ராஃபிட் எந்தெந்த இடத்துல இருந்து வந்திருக்கு, ப்ரீமியம் இன்கம் எவ்வளோ, ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் எவ்வளோ அப்படின்ட்டு தெளிவாக வந்து பார்க்கணும். ஸோ பார்த்துட்டு திரும்ப வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு அதற்கான அவசியமும் இல்லை. பட் பார்த்து வச்சுக்கலாம். ஸோ பார்த்து வச்சுட்டு நமக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு லெவல் நல்ல லெவலில் வந்ததுன்னா ஸோ அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சிம்போனி, இதெல்லாம் வந்து நண்பர்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு பங்கு. ஸோ ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் ரெவன்யூ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிருக்கு. பங்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதோட பெரிய ஒரு கன்சாலிடேஷன் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிம்போனி பங்கு இப்போ நகர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இவெல்லாம் எப்படி ரெக்கவர் ஆவானே தெரில. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வருமானம் வந்து இந்த ஏர் கண்டிஷனர் செக்மெண்ட்ல இருந்து தான் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணி ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன் ஏற்படுத்தினா தான் இந்த மாதிரி பங்குகள் பக்கம் நம்ம போக முடியுமே தவிர, ஸோ இங்கேருந்து இறங்கிருச்சு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இது கீழே இறங்கியிருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே கரெக்ஷனை கொடுத்துருக்கே, இப்போ நம்ம இதுக்குள்ளே போகலாமா, பெரிய ஒரு இடத்துல சப்போர்ட்டுக்கு வருதே அப்படின்ட்டு நம்ம முடிவெடுத்தோம்னா தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ தெரியாமல் நம்ம இதில் பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாமல் நம்ம வெறும் ஜஸ்ட் ஒரு லெவலாக பேஸ் பண்ணி எடுக்கும்போது தவறாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி நல்லா டீட்டெயில்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ எனக்கு டைம் இருந்ததுன்னா நானும் செக் பண்ணிவிட்டு ஸோ இதை பற்றியான புரிதல் நல்லா ஏற்பட்டதுன்னா இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையாங்கிறத பற்றியான அப்டேட் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கான்ட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபம் இருபத்தோரு சதவீதம் உயர்ந்திருக்கு, நானூற்றி மூணு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Year on year quarter on quarter beat பண்ண ஒரு ரிசல்ட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ரெவன்யூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியாக இருக்குது. ஸோ இப்போது இந்த இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பட்டை கிளப்பி வித்துட்டு இருக்குது போல வீடுகள் எல்லாம். ஸோ டிஎல்எஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரி ஒரு ஃப்ளாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. வெறும் நூற்றி அறுபது ஃப்ளாட்டோ என்னமோ தான், அது ரொம்ப வேல்யூ அதிகமாக வந்து விற்றுருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டே கோடிக்கணக்கில் வந்து ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே விற்று முடிஞ்சதாகவும் அப்டேட் வந்து கிடச்சிது. அந்த செய்தியை நான் உங்க கூட கொண்டு வரல. பட் அந்த செய்தியை நான் இதுக்கு முன்னாடி வந்து படிச்சிருந்தேன். ரீசெண்டாக தான், ஒரு ஒன் வீக் தான் வந்து இருக்கும். ஸோ நல்லாவே வந்து விற்று வீசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. பட் இன்றைக்கி டேயில் ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கோட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்தது யூபிஎல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ யூபிஎல் பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு நல்ல வேல்யூவேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த யூபிஎல்லேருந்து வந்து நான் காஸ்ட்டுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன் அப்படின்ட்டு. காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து இந்த இடத்துல வெயிட் பண்ண முடியல. அது போக நான் நினச்சது வந்து இந்த யூபிஎல்ல நடக்கலை. ஸோ அதனால் தவறை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல இருந்து நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ நான் வந்து விடாப்புடியாக ஒரு மொரட்டு புடி பிடிச்சிட்டு இந்த பங்கு நல்ல பங்கு, இது ஏறும் ஏறும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கலாம், உங்களையும் நம்ப வச்சிருக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் வேல்யூவேஷன் சரியாக வந்துருச்சு அப்படின்ட்டு கூட உங்ககிட்ட வந்து நான் சில காரணங்களை வந்து சொல்லலாம். பட் அந்த மாதிரியான காரணங்களை டெஃபினட்டாக வந்து நான் சொல்ல மாட்டேன். நான் பண்ணுறதை தான் இந்த இடத்துல நான் சொல்லிகிட்டு இருக்கேனே தவிர பண்ணாததை எதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த யூபிஎல் பார்த்திங்கன்னா கஷ்டகாலமாக மாறிச்சு. நான் இதை வாங்கும்போதே இந்த நிறுவனத்துக்கு கடன் இருந்தது. அது ஒரு அக்யூசிஷன் மூலியமாக வந்திருந்தது. ஸோ அவங்க அப்போது நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நான் வாங்கின அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்வென்ட்ரி வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால் கடனை வந்து அவங்களால ரீபே பண்ண முடியல. ஸோ நான் என்ன நினச்சேன், பிஸ்னஸ் இதே வேகத்தில் போகும். ஸோ இதே வேகத்தில் போகும்போது அந்த கடனை அவங்களால ஈஸியாக வந்து ரீபே பண்ண முடியும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்ன வரைக்கும் கூட இந்த பங்குல நடக்காம தான் வந்து இருக்குது. ஸோ ஷேரோட ப்ரைஸ் இப்போ ஏறி இருக்குது, அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். பட் இருந்தாலும் கடன் வந்து குறையாமல் இருக்குது. ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா இப்போவும் இந்த குவார்ட்டரில் கூட ஒரு அதர் இன்கம் வந்து ஏற்பட்டு அவங்களுடைய ப்ராஃபிட்டை கொஞ்சம் வந்து உயர்த்தி இருக்குன்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ஓவராலாக ரெவன்யூ வளர்ந்துருக்கு. அதே மாதிரி மார்ஜின் பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் பெட்டராக இருக்குது. ஸோ ஓவராலாக ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இந்த குவார்ட்டரில் பண்ணியிருக்காங்க யூபிஎல் நிறுவனம். பட் இருந்தாலும் ஸோ நான் நினச்சது நடக்கலை, கடன் வந்து குறையல. ஸோ ஸ்டில் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் வேல்யூவேஷன் திரும்ப சீப்பாக வந்திருக்குங்கிறது மட்டும் வச்சு நம்ம இந்த பங்கை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ மேபி நான் வந்து இதை கொடுக்காம இதே இடத்துல வந்து உட்காந்துட்டு இருந்தேன்னா ஸோ அது இன்னும் ஒரு பெரிய தவறுக்கு வழிவகுக்கும். வேற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நம்ம மிஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வந்து ஏற்படும். அதனால் மேபி உங்களுக்கு அது தவறு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஸோ யா எதை பற்றியும் யோசிக்காமல் அதுக்கப்புறம் நம்ம லாஸோ இல்லை இவ்வளோ நாள் டைம் வேஸ்ட்டோ அதை பற்றி நம்ம யோசிக்காமல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகர்ந்தால் மட்டும்தான் ஒரு சிறந்த இன்வெஸ்டராக இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ பல இன்ஃபர்மேஷன் நம்ம வெறும் செய்திகளை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணலை. ஸோ பல இன்ஃபர்மேஷன் என்னுடைய அனுபவங்களையும் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். ஸோ நான் பண்ண தோல்விகளாக இருக்கட்டும், ஸோ நான் பண்ணுற வெற்றிகளாக இருக்கட்டும், அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது கண்டிப்பாக வந்து புதுசாக வரவங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.